கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் மது போதை நபர் ஓட்டி வந்த இருசக்கர ஊர்தி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து கம்பிவட தொலைக்காட்சி கடையில் புகுந்தது. இதில் கடையின் முகப்பில் இருந்த கண்ணாடி முழுவதும் சேதமடைந்தது. இந்த விபத்து தொடர்பாக கண்காணிப்பு கருவி பதிவு காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளன. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உள்ள பல்பொருள் மொத்த விற்பனை அங்காடி ஒன்றில் ஆய்வு நடத்திய காவல்துறையினர் 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட குட்காவை கண்டறிந்து பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக கடை உரிமையாளர் ஜக்மால் சிங்கை காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூரில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் யமதர்மன் போன்ற வேடமணிந்த நபர் பேருந்துகளில் ஏறி கரம் சிரம் ஆகியவற்றை வெளியே நீட்டக்கூடாது என்பது போன்ற அறிவுரைகளை பயணிகளுக்கு வழங்கினார். தேனி மாவட்டம் உத்தமபுரம் பகுதியில் கஞ்சா வணிகர்கள் வீட்டில் ஆய்வு நடத்துவது போல் நடித்து 50,000 ரூபாய் வரை பறித்த 2 போலி பெண் காவலர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். வேறு யாரையெல்லாம் மிரட்டி அவர்கள் பணம் பறித்தனர் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயல் குப்பம் ஊராட்சியில் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்த மூதாட்டியின் உடலை புதைக்க முடியாததால் இடுகாட்டுக்கு இடம் கேட்டு உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சடலத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் போராட்டம் நடத்தியதால் அங்கு பரபரப்பு நிலவியது. பொள்ளாச்சியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த புல்லட் யானையை பிடித்த வனத்துறையினர் அதனை களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் பத்திரமாக விட்டனர்.